நண்பர்களே நான் உங்க ஹார்ட் தமிழா நீங்க ட்ரைல் நம்பர் பார்த்தலாம் நம்பர் எண்ணூத்தி எண்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு செகண்ட் ட்ரை நம்பர் தொள்ளாயிரத்து எழுபது ரெண்டு கட்டே நம்பர் வச்சு கெஸ்ட் பண்ணுறவங்க எந்த ரெண்டு நம்பரை வச்சு கெஸ்ட் பண்ணிக்கோங்க கேரளா லாட்டரி பத்தொம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி ரிசல்ட்டு இரநூத்தி எழுபத்தெட்டு எழுநூத்தி ஐம்பது எழுநூற்றி ஐம்பதுக்கு இன்னைக்கு ஆள் போல நம்ம ஏழா நம்பர் கொடுத்துருந்தோம் அடிச்ச நம்பரே கண்டிப்பாக திரும்ப அடிப்பாங்க நம்ம சொல்லியிருந்தோம் சொன்ன மாதிரி ஏழா நம்பர் நமக்கு ஏ போலில் திரும்பவும் அடிச்சு ஓகேங்களா ஓகே நண்பர்களே ஆள் போலில் ஏழா நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டில் வந்து சைபர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம் பி போலையும் சைபர் தான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் ஆனால் எழுநூத்தி ஐம்பது ரிசல்ட் இன்றைக்கி அடிச்சிருந்தாங்க நம்ம ஏ போலையும் பி போலையும் கொடுத்தோம் ஆனால் வந்தது சி போல் வந்து சைபர் வந்துருச்சு பெண்டிங் நம்பரில் போர்டு மாறி உட்காந்துருச்சு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம் எழுநூற்றி ஐம்பது இன்றைக்கி ரிசல்ட்டு நம்ம ஏழா நம்பர் எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணியிருக்கிறோம் நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலு எழுபத்தொம்போது இருபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஏழு அப்படின்னு சொல்லிட்டு ஏழா நம்பர் எல்லா இடத்துலையும் நம்ம மேட்ச் பண்ணி தான் வச்சிருக்கிறோம் ஆனால் எழுபத்தி ஏழு டபுள்ஸ் கூட ஒன்று வச்சுருந்தோம் டபுள்ஸ் இருந்தாலும் ஒன்று கூட வச்சுருந்தோம் ஆனால் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிஸிங் தான் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல் போர்ட்டில் நாலா நம்பரே ஏழாம் நம்பரையும் நான் கொடுத்துருந்தேன் அதாவது நேற்று அடித்த முந்தா நேற்று அடித்த நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் எடுப்பான்னு நான் சொல்லியிருந்தேன் சொன்ன முறை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏழா நம்பர் எடுத்துட்டாங்க ஸோ இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பர் வரும்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா அதில் ஏழா நம்பர் ஒரு அற்புதமான மாஸ்கிட் நமக்கு கிடைச்சிருக்குது ஆல் போர்டை பொறுத்தவரை நீங்கள் நாலாம் நம்பர் ஏழாம் நம்பர் நீங்கள் வந்து போர்டில் மேட்ச் பண்ணியிருப்பீங்க அதில் ஏழா நம்பர் நமக்கு ஏ போர்டில் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது ஆல் போர்டில் எழுநூத்தம்பது ரிசல்ட்டுக்கு ஏழா நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்கள் செமைய என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் தமிழா தமிழாக கேரளா இல்லாற்றி இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வின் வின் எட்நூத்தஞ்சு ட்ரா பண்ணி இப்போ நம்ம பார்த்துடலாம் இப்போ தான் நம்ம சேனலில் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பெல்லைக்கான் பிரஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கான பிரஸ் பண்ணும்போது ஆளுங்கர் பட்டன் வரும் அது பட்டை மறக்காம அமைதிக்கோங்க அப்போ டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைல் குறி இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுத்துட்டு விண்ணி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாம கூட போயிடலாம் முடிஞ்சா இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க சீரியஸ் ஒன்ல கெஸ்ஸிங்ஸ் நோ பிட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்ஸிங்ஸ் வீடியோ நம்பல வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி இந்த பெண்டிங் டார்கெட்டை பார்த்துரலாம் ஏ போல ரெண்டு வந்து இருபத்தெட்டு நாள் மூணு வந்து இருபத்தொரு நாள் சைபர் வந்து பதினெட்டு நாள் ஆகுது ஏ போல ஒரு ரெண்டு அல்லது சைபருக்கு வாய்ப்பு இருக்குது பி போல் நாலு வந்து பதினெட்டு நாள் சைபர் வந்து பதிமூணு நாள் எட்டு வந்து பதினாலு நாள் ஆகுது பி போல ஒரு சைபர் அல்லது எட்டுக்கு வாய்ப்பு இருக்குது சி போல ரெண்டு வந்து இருபத்தொரு நாள் ஒன்று வந்து பதினாறு நாள் அஞ்சு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது சி போல ஒரு ரெண்டாம் நம்பர் அல்லது அஞ்சா நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது நாளைக்கு பெண்டிங் டார்கெட்லேருந்து கண்டிப்பாக ஒன்று அல்லது ரெண்டு நம்பர் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு ஆனால் ஏபிபிசிஐசி நம்பர் எழுபத்தி ரெண்டு எழுபத்தஞ்சு எழுபது சைபர் ஏழு இருபத்தேழு இருபத்தஞ்சு இருபது சைபர் ரெண்டு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்திரெண்டு ஐம்பது சைபர் அஞ்சு தொண்ணூத்தி ரெண்டு இருபத்தொம்பது அப்படி இல்லை ஒரு ஏபிஓ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெசிங் தான் உங்களோட கெஸிங்கும் என் கெசிங்க மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் நைட் டார்கெட்டில் எழுபத்தஞ்சி ஐம்பத்தேழு எழுபது சைபர் ஏழு இருபத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டு இருபது சைபர் ரெண்டுன்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற நம்பர் வந்து இங்கே மு நம்பர் எடுத்து இங்கே எழுதியிருக்கிறேன் இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கேன் எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்க வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் இது ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு Tamilah ஸோ இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சுருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான போட்டு அது பத்திலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்குற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூ யூடியூ யூடியூபே வந்து பார்த்திங்கனா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டினம் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக ிருக்கீங்க ட்ரிக்கி வீடியோ கேட்டு இருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிவிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக்கு வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரி நவால் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்குவாங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கு வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல்போர்டு பார்த்துக்கலாம் இன்றைக்கான ஆல் ஆல்போடு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கணும் திரும்ப வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா பவர் ரெண்டாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஏ அடித்த நம்பரே திரும்ப அடித்தா ஏழு அப்படின்னா அந்த ஒரு பவர் ரெண்டு ஸோ இந்த ரெண்டு நம்பரும் அதிகப்படியான கணக்கில் நமக்கு வருது ஆல் ஆல்போர்டில் ஸோ எப்படி எடுத்தாலும் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் ஆல்போர்டில் ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் கணக்கில் வருது அப்படிங்கிறது பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸிங்காக மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடச்சிருக்கூடிய எண்களை பார்த்தோம்னா அஞ்சா நம்பர் கிடச்சிருக்குது சைபர் கிடச்சிருக்குது இந்த பிசியில் வந்து அஞ்சு அல்லது சைபர் தான் திரும்ப வர மாதிரி எனக்கு தோணுது அடித்த நம்பர் திரும்ப திரும்ப அடிக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது தொடர்ந்து மூணு நாலு நாளாக நமக்கு வந்து அடிச்ச நம்பர் தான் திரும்ப திரும்ப உள்ள கொண்டு வராங்க அப்படிங்கும்போது பிசியில் கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு ஏ மேட்ச் ஆச்சுன்னு நீ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் நான் தில்லுக்கு திட்டு பிசியிலேயே கொடுக்குறேன் போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிஎன்சியில் அஞ்சு சைபர் கொடுக்குறேன் இது வந்து ஒரு கெஸிங்கை மட்டும் பார்த்து எடுத்துக்கோங்க இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பால்மில் த்ரீ டிஜிட்டிட்டு பார்த்துருவோம் சைபர் எழுபத்தி ரெண்டு இரநூத்தி எழுபத்தஞ்சு இரநூத்தி எழுபது இரநூத்தி ஏழு சைபர் இருபத்தேழு சைபர் இருபத்தஞ்சி தொள்ளாயிரத்தி இருபது தொள்ளாயிரத்தி ரெண்டு இரநூத்தம்பத்தேழு சைபர் ஐம்பத்தி ரெண்டு இரநூத்தி ஐம்பது இரநூத்தி அஞ்சு சைபர் இருபத்தொம்போது சைபர் தொண்ணூற்றி ரெண்டுன்னு எடுத்துக்கிறோம் இதில் வந்து பாத்துட்டீங்க அப்படின்னா ஒரு பிசி பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் ஸோ உங்க கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டா மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க இது கசிங்கை மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங்க என் கசிங் மேட்ச் ஆச்சு மட்டும் ட்ரை பண்ணுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நம்ம ஹார்ட் ஒர்க் ஃபுல்லாக போட்டுக்க நீங்களும் போடுங்க சூப்பராக நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க உங்க சப்போர்ட் என்று நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ